வணக்கம். இன்னைக்கு என்ன ஒரு சிந்தனை அப்படின்னா, ஒரு thirukkural சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அர்த்தம் என்னப்பா? இதோடைய பொருள் என்ன? யாருக்கா தெரியுமா? யாருக்கா தெரியுமா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கற்க வேண்டிய எந்த ஒரு நூலாக இருந்தாலும் கசடற கற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. திறம்பட, அதாவது இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி படிக்காமல், நம்ம என்ன நூலை படிக்கிறோமோ அதை வந்து என்னது, அதில் இருக்கிற ஒரு பொருளும் இருக்கட்டும், கருத்தாக இருக்கட்டும், அதை வந்து என்னது திறம்பட தெளிவாக படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தெளிவாக படிக்கிறதோடு போதுமா? தெளிவாக படித்தா மட்டும் போதுமா? இல்லை இல்லை, அதன்படி நம்ம நிற்கணும் இல்லையா? நம்ம என்ன படிக்கிறோமோ, என்ன கற்றுக்கிறோமோ, என்ன அனுபவங்களோடு நம்ம கற்றுக்கிறோமோ அதன்படி வந்து என்னது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம செயல்படணும் அப்படின்னு அதை தான் சொல்கிறாங்க. அதுதான் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அப்போது நீங்கள் இனி வரப்போகிற மாணவர் வரப்போகிற நாளில் வந்து என்னது நீங்கள் கற்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை அதை அதன்படி நிற்கணும் அப்படின்னு சொல்லி என்னது இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.